Hi எல்லாருக்கும் வணக்கம் and welcome to Kalagalya vlogs. இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஷூட்டிங் vlog தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வந்து ஒரு சாங் ஷூட் பண்ண அவுட்டோர் போகிறோம். அவுட்டோர்னால் ரொம்ப லாங்காலாம் எங்கேயும் போகல. ஸோ பீச்சுக்கு தான் போக போகிறோம். ஸோ அங்கே தான் போய் சாங் ஷூட் பண்ண போகிறோம். ஆல்ரெடி டைம் பார்த்தீங்கன்னா மணி வந்து பத்தரை மேலே ஆயிடுச்சு. நான் ஒம்பது மணிக்கு பிளான் பண்ணேன், ஒன் ஹவர் எக்ஸ்ட்ராவே ஆயிடுச்சு. ஸோ ஓரளவு எல்லாம் மேக்கப்லாம் போட்டு, மேக்கப் ஹெவியெல்லாம் இல்லை, லைட்டாக தான் போட்டிருக்கேன். ஸோ கிளம்பியாச்சு, அங்கே போயிட்டு பார்க்கலாம். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் கழுத்தில் காதில் எதுவுமே போடாமல் இருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹெவியான ஒரு கம்மல் தான், கழுத்துக்கு எதுவுமே கிடையாது அந்த ஷூட்க்கு. ஸோ அந்த ஹெவியான கம்மல் இங்கேயே போட வேணாம், அங்கே போய் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு நான் போடல. அண்டு ஹேரும் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஹேர் தான். ஸோ அதனால இங்கே நான் பன் போட்டுக்கிட்டேன். அங்கே போயிட்டு நம்ம ஃப்ரீ ஹேர் விட்டுக்கலாம். ஓகே, என்ன ஒன்றுமே இல்லாமல் போடணும் இல்லை, ஒன்றுமே இல்லை, அந்த பாட்டுக்கு ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லாமல் போகிறேன். ட்ரெஸ்ஸு போட்டுனுக்கிறேன்ல, அப்புறம் தான்.
மாட்டி விட்றாங்க என்ன.
பாய்மா, பாய் பாய். ஓகே, நம்ம வந்து கிளம்பிட்டோம். இங்கே பாருங்க, ஷூட்டிங் கிளம்பி வரோம். மூஞ்சி பார்த்தீங்களா? இதெல்லாம் சொல்லிட போகிறோம். ஓடு நல்லா அவளோ அவ மூஞ்சும் அழுக்க முட்டை.
நான் ஹெல்மெட் தாங்க போட்டு வர போறேன். நான் ஏன் மேக்கப் போனேன்? நானா கேமரா முன்னாடி வர போறேன்?
இப்போ வந்துட்டல, இப்போ வந்துட்டல.
இதெல்லாம் வாண்டடா எடுக்கிறது. இதெல்லாம் யூடியூப்மா, வீட்டுல இருக்கிறவங்க பாக்குறது.
சரி போ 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 டைம் ஆகி போ.
வீட்டுல எப்படி இருப்பாங்களோ அப்படிதான் இருப்பாங்க.
பாய் மா.
ஓடி
ஸோ தூரத்துல ஒரு கோயில் தெரியுது பார்த்தீங்களா ஸ்ட்ரைட்டா, அதுதான் பெசன்ட் நகர். இல்ல இல்ல கிட்ட வந்துச்சு, பெசன்ட் நகர் அறுபடை முருகன் கோவில். இங்கேதான் வந்து பாத்தீங்கன்னா பார்த்திபன் கனவு, ரெண்டு ஸ்னேகா இருப்பாங்கல்ல, அவங்களோட படம் இங்கே தான் எடுத்தாங்க. கிளைமேக்ஸ் சீன் அந்த மண்டபம் மண்டபமா இருக்கு பாருங்க. ஒரு ஏரி போய்கிட்டு இருக்கு, கூவேரி.
தள்ளு, அது மேல ஏறு.
ஸோ ஃபைனலி நம்ம வந்து பீச்சுக்கு வந்துட்டோம். பீச் தெரியுதா தெரியல, மேலே போய் காட்டுறேன். இதுதான் அந்த கோயில். இந்த கோயிலுக்கு இந்த சைடு பார்த்தீங்கன்னா இங்கே பீச். நம்ம புல்லட்டை ஒரு வழியா பார்க் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இப்படி தான் போனோம் இல்ல அனு? ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது ஒரு பீஸ்ஃபுல்லான பீச்சுன்னு சொல்லலாம். ரொம்ப க்ரௌட்லாம் இருக்காது. கொஞ்சம் நம்ம ஷூட் எடுக்கானா காலையில தான் எப்பயுமே வருவோம். இன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டாக வந்துட்டோம். ஸோ அதனால வெயில் முடி நான் சொல்கிற பேச்சை கேட்கவே மாட்டேங்குது, அது பாட்டுக்கு பறந்துட்டு இருக்கு.
வேற எங்கடி என்னடி இப்படி பண்ணி வச்சிட்டாங்க? எங்கேயோ அந்த பசங்க எல்லாம் குழி தோண்டி ஆறு மாதிரி ஓடுச்சு, அந்த மாதிரி பண்ணி விட்டாங்க.
ஆமால, ஓ இப்போ அந்த மாதிரி பண்ணி விட்ருக்காங்களா இப்படி பீச்சுக்கு போகிற மாதிரி?
ஆமா, இங்க இந்த தண்ணி எல்லாம் பீச்சுக்கு போற மாதிரி பண்ணி விட்டுருக்காங்க. ஏதோ ஓடுது தெரியல. இப்பவே இப்படின்னா நாலு நாள் முன்னாடி அந்த நிலைமையை யோசிச்சு பாருங்க.
எப்படி இருந்திருக்கும். சரி நம்ம போய் எதனா ஒரு லொக்கேஷன். நைன்டிஸ் கிட்ஸ் உனக்கு என்ன வேலை பார்த்துட்டு தெரியுது பாருங்க. இப்படி தானே அந்த மஞ்சள் பையன் தலையில மாட்டின ஸ்கூலுக்கு போவோம்.
மறக்க முடியல, மறக்க முடியுமா? ஞாபகம் இருக்கு.
யாருமே இல்லை. நம்ம காலைல வரும்போதே அவ்வளோ கூட்டம் இருக்கும் தானே.
எல்லாருக்கும் வேலை வெட்டி இருக்குமா? திங்கக்கிழமை புதன்
மேடம் நான் வேலைக்கு
நீ உன் வேலைக்கு வந்திருக்க.
நிழல்லாம் தேடினா வேலைக்கு ஆகாது, ஃபுல்லாக மொட்டை வெயிலாக தான் இருக்கும். ஸோ நம்ம இங்கேயே பண்ணிக்கிறது தான் பெட்டர். ஆனால் இவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு ஆள் கூட இல்லை. எனக்கு வேறு பீச்னா லைட்டாக பயம்.
சுனாமி வந்துருன்ட்டா.
ஏன்டி
வீதி மூஞ்சில தெரியுது.
உயிரே உயிரே எங்கோ பறக்க வச்ச. இதுல ஒரு மெயினான விஷயம் என்ன தெரியுமா, நான் ஃப்ரீ ஏர்ல ஷூட் பண்ணேன். என் முடியும் நான் சொல்ற பேச்சு கேட்கவே மாட்டேங்குது. அது பாட்டுக்கு ஒரு இடத்துல பறந்துட்டு இருக்கு. நான் எப்படிதான் இந்த ஷூட்டை முடிக்க போறேன்னு தெரியல. ஓகே, என் முடியும் என் பேச்சு கேட்க மாட்டேங்குது, என் ட்ரெஸ்ஸும் என் பேச்சு கேட்க மாட்டேங்குது. ரொம்ப கஷ்டமா காத்து வீசுது. அனு பார்த்து போவானு. கேமராமேன்னா என்னன்றதை நீ ப்ரூவ் பண்ணிட்டனு. மாசனு வானு வானு உன்னால முடியாது வானு. ஆ போதும், அப்படியே ஸ்டே பண்ணு. என் முளப்பில்லை. நல்ல விஷயம் என்னன்னா காத்து இப்படி அடிக்குது, இப்படி அடிச்சுதான்
அதுக்குதான் நான் அந்த சைடு உட்காரலான்னு அந்த பொண்ணு கண்டுபிடிச்சிச்சு. காலை வந்து
ஏய் நான் ஒழுங்கா தான் இழுத்தேன், நீ வா குடு, கை குடு. இப்ப பாரு மாசா எடுக்கிறேன். சி மாசா இழுக்கிறேன். ஏ டாப்பு பின்ன. இன்னைக்கு பாரு, இன்னைக்கு vlog சரியான காமெடியா போயிட்டு இருக்கு. வா வந்துரு வந்துரு வந்துரு. ஏவா ஏவா ஏவா, ஒரு வழியா தூக்கிட்டோம் நீர் யாமைய. சி சாரி, இல்ல எங்க அக்காவை. முடியெல்லாம் வர வர வரன்னு ஆயிடுச்சு. இப்பதான் ஒரு நாலஞ்சு ஷாட்டு வெற்றி சாரி வெற்றிகரமா எடுத்து முடிச்சிட்டோம். இன்னும் கொஞ்சம் சீன்ஸ்லாம் இருக்கு எடுக்கணும். காத்து அடிக்க நல்லா தான் இருக்கு, பட் நம்மளுக்கு முடியினால கொஞ்சம் பிரச்சனையா இருக்குது. கொஞ்சம் இன்னும் கிட்ட தண்ணி காப்பு கொஞ்சம் சில ஷார்ட்ஸ்லாம் இருக்கு. நான் பிஸ்கெட் கூட வாங்கின்னு வரலடி. பார்த்தோன்னே வாழ ஆட்டுறான் செல்லக்குட்டி. பைடா பாய். அச்சோச்சோ, ஓகே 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 விடு, பயமாக்குது எனக்கு.
கரெக்டா வந்த தண்ணியில குனிஞ்சிட்டியே. இந்நேரம் போயிருந்தா அவ்வளவு தூரம் போயிருக்கலாம்.
வரேன் வரேன். அடச்சா இரு.
ஓகே,
எப்பா முடியல, இந்த முடி கூட என்னால மல்லு கட்டவே முடியல. வர வர வரன்னு ஆயிடுச்சு. இப்ப இதுக்கு போயிட்டு இதை எண்ணெய் வச்சு சிக்கு எடுக்கிறதுக்குள்ள நான் ஆனா கண்டிப்பா காலி ஆயிடுவேன். நான் அதுக்குதான் மோஸ்ட்லி இந்த ஃப்ரீ ஹேர் மாதிரி ஷூட்ஸ்லாம் நான் வந்து எடுக்கவே மாட்டேன். சரி, இந்த சாங் ரொம்ப ஃபேவரட் சாங் ஆச்சுன்னு நான் எடுத்தேன். நிறைய பேர் வேற சொல்லியிருந்தாங்க இன்ஸ்டால. இந்த கம்மல் வேற ஐயோயோ போய் போய் முடியல மாட்டுது. இப்போதான் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கு. ஸோ ஓரளவுக்கு நம்ம ஷூட்லாம் முடிச்சிட்டோம். இப்போ வீட்டுக்கு கிளம்ப போறோம்.
ஒரே ஒரு சாங் தான் எடுத்தோம்.
இல்ல ரெண்டு சாங் எடுத்தோம். பட் ஆனா முடியல, அதுக்கே எனக்கு வாயில வலிக்க ஆரம்பிச்சு. தண்ணி வேற தாண்டி இன்னைக்கும் பார்த்து தண்ணி எடுத்துட்டு வரல, காலையில வந்திருக்கோம். அப்படியே போயிட்டு கிளம்ப வேண்டியதுதான். பசியின் காரணமாக ஜூஸ் கடையில் தேவுடு காத்து கொண்டிருக்கிறோம்.
தேடு காத்து ரொம்ப சின்ன கிளாஸ்ல.
வர வரையும் வெயிட் பண்ண. ஆமா, சின்ன கிளாஸ் தான், அணு சைஸ்ல இருக்கும். அணுவோட சின்ன ஜக்கு பாத்தீங்களா? இதுதான் அந்த சின்ன ஜக்கு.
என்னம்மா குடிக்க முடியலையா? ரொம்ப சின்ன ஜார் வாங்கிட்ட போல.
வச்சிருவேன்.
சியர்ஸ்.
வச்சிட்டோம்னா கடைக்காரர் வச்சிருவாரு.
இதோட பார்த்தீங்கன்னா நான் வீட்டுக்கு போயிட்டு வீடியோ எடுக்க மறந்துட்டேன். ஸோ வீடியோ இதோட முடியுது. இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Tata, bye, thanks for வாட்சிங்.